எப்பா எப்பா, டூரு டூருன்னு ஒரு வழியா டூரு முடிஞ்சிட்டுப்பா. அங்க போய் இந்த 2-3 தொப்பியை வாங்கினது தான் மிச்சம்.
அத்தைப்பாட்டி ரெண்டு காலும் பிஞ்சு போச்சு, எனக்கு கொஞ்சம் தடவி கொடுங்களேன்.
ஆ தடவி விடுதா உன் காலை. நீ கொழுப்படுத்து உன் ஃப்ரெண்டு மறுவளம் குழியில விழுந்தாலும் நீ காப்பாத்துறதுக்கு பெரிய சாகசம் பண்ண போன. இவ காலை பிடிச்சு விடணுமாமே.
மருமோளே, ஒரு டாக்டரை போய் பாத்துரு, உள்ள எலும்பு கிலும்பு முறிஞ்சிருக்கும்.
என்ன தாத்தா மாமா பயமுறுத்துறீரு? எம்மா அந்த குந்தாணி தொங்குன காலு தான் பயங்கரமாக வலிக்கு. அம்மா தொங்கு தொங்குன்னு தொங்கி ஊஞ்சல் ஆடிட்டா காலில்.
அவ ஒரு பொம்பளையா, அவளை பார்த்தாலே பிடிக்காது தெரியுமா?
யாருக்கு தான் அதை பிடிக்குது? சரியான மினுக்கி சிலுப்பட்டை.
அடுத்த வாரம் கல்யாணம் இருக்கு, அப்படிலாம் பேசாதீங்க பாவம்.
ஆமாம், அந்த நாதாரிக்கு வேற கல்யாணம் வேற வருது, அதுக்கு அது ஒன்று தான் கேடு. அப்புறம் கல்யாணத்துக்கு அதுக்கு என்ன செய்யணும் நம்ம?
உன் ஃப்ரெண்டுடைய தங்கச்சி கல்யாணம், நீ ஏதாவது செய், நாங்க சாப்பிட்டு 100 ரூபா மொய் வைப்போம்.
எது 4-5 பேரும் சாப்பிட்டு 100 ரூபா மொய் வைப்பீங்க. கடையில் ஒரு சாப்பாடையே 120 ரூபா தெரியுமா? ஆ, 4 பேர் தின்னுட்டு 100 ரூபா மொய்யா? சூப்பரு.
போதும் போதும், அதுவே ஜாஸ்தி தான் அவன் முறைக்கு.
நீங்கள் நல்லா பேச படிச்சிட்டீங்க அத்தை பாட்டியோய்.
நெட்டம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ஒரு நாள் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? அங்கே மலை காடுன்னு திரிஞ்சோமே.
ஏற்கனவே 2 நாள் லீவ் போட்டாச்சு, இன்னும் லீவ் போட்டோன்னா அவ்வளவுதான். சித்தி, நான் ஆஃபீஸ் போயிட்டாரேன்.
ஆ சரிப்பா சரி, பார்த்து போயிட்டு வா. மதியானம் லஞ்சுக்கு வருவியோப்பா? ஒண்ணுமே செய்யல, வீட்டுல ஒண்ணுமே எடுத்து வைக்கலையே.
நம்ம வீட்டு பொம்பளையில என்னைக்கு ஒழுங்கா சமைச்சிருக்கியோ? இல்லை இல்லை, நான் அங்கேயே கடையில் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
மனித கடவுள் பாபு மனுஷா வாழ்க வாழ்க வாழ்க. பாபு மனுஷா ரெண்டு காலும் பயங்கரமாக வலி தாங்க முடியல, என்ன செய்யனே தெரில. ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லுதாவோ, டாக்டர் ஊசி போட்டுருவாரு, அதனால என்னால் முடியாது. ஏதாவது சொல்லுங்களேன்.
டாக்டர்கிட்ட போட்டி இல்லைன்னா ஏதாவது ஒத்தடம் கொடு.
ஆ, நல்ல ஐடியா கொடுத்தீரு. இன்னைக்கு வேலை முடிஞ்சு வந்து எனக்கு ராத்திரி காலை நல்லா அமுக்கி விட்டு ஒத்தடம் கொடுக்கணும். நான் ஒரு 2 மணி நேரம் தூங்குறேன், அது வரைக்கும் நீங்கள் அமுக்கினா போதும். அதுக்கப்புறமா நான் முழிச்ச சரியாயிரும்.
2 மணி நேரமா பாட்டி?
பாபு மனுஷா ரெண்டு உசுரை உள்ளே இறங்கி காப்பாத்திருக்க, இதுக்காக இது கூட செய்ய மாட்டீரா?
அப்போ அவங்க 2 பேரையும் பிடிச்சு விட சொல்லு காலை.
ஆமாம், அதானே கரெக்டாக இருக்கும். அந்த ரெண்டு குந்தாணியும் தானே காப்பாற்றணும். அதில் கீதாக்கா வேணால் உதவி செய்யும். அவட்ட போய் காலை கூட இருக்கிற காலையும் முறிச்சு விட்ருவா. அத்தை பாட்டி கொஞ்சம் வேலை இருக்குது, பிள்ளைய பார்த்துக்கிடுங்க, போயிட்டு வந்துடுறேன்.
முறிஞ்ச காலோடையும் அலையுதியே நீ இருக்கியே அம்மா, உன்ன மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லை.
இப்போ பார்த்துட்டீங்களா, சந்தோஷமா இருங்க.
வீட்டுல இருப்பே கொள்ளாது, அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். போன ஜென்மத்துல காத்தாடியா பிறந்திருப்பா. தம்பி வாப்பா, டூர்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? நாத்தனாரே மூஞ்சியே ஒரு மாதிரி அசிங்கமா வச்சிருக்கீங்க. மைனி, இவர் மூஞ்சி வெறப்பாவே வச்சுக்கிட்டு இருக்காரு. டூர்ல என்ன ரொம்ப பாசமா இருந்தாரு. டூர் போகும்போது மூஞ்சி இப்படி வச்சிருந்தாரு, திரும்பி வரும்போது இப்படி வச்சுட்டாரு. எதுக்கு இப்படி ரெண்டு நடிப்பு நடிக்காருன்னு எனக்கு தெரியல. ரெண்டு நடிப்பு அவன் நடிக்க மாட்டானே, மண்டையில அடிபட்டாதான் அப்படி ஆவான். ஆமா, போகும்போது பூசணிக்காய் அடிபட்டது, அப்ப என்கிட்ட அன்பா இருந்தாரு. ரெண்டாவது பூசணிக்காய் அடிபட்டது, பழைய எப்படி ஆயிட்டாரு. அட பேதி எடுப்பான், யார் இந்த பூசணிக்காய் போட்டு போட்டு என் தம்பி மண்டையோடி விளையாடுறது? நம்ம தானே சொன்னா நம்மள கல்யாணம் கட்டி வைக்க மாட்டா, சொல்லக்கூடாது. அது அங்க கடந்து சின்ன பிள்ளையில பூரா இவர் மண்டையில பூசணிக்காய் கொண்டு அடிச்சு அடிச்சு விளையாண்டுச்சுவோ.
சின்ன பிள்ளைகள் விஷம் மாதிரி விளையாடுது உலசி.
ஆமா ஆமா. சரி, என்ன சாப்பிட வச்சிருக்கீங்க?
தாலி கெட்டுறதுக்கு முன்னாடி இப்படி வரவே கூடாது. அது கையை நினைக்கிறது பெரிய தப்பு. உங்க வீட்டுக்கு போ.
ராசையா, இன்னும் 4 நாள் நமக்கு கல்யாணம் தெரியுமா?
கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நீ இங்க சாப்பிட, நான் உங்க வீட்டுல சாப்பிடுவேன்.
எனக்கு வீடே கிடையாது, நான் அந்த வீட்டை வாடகைக்கு தான் எடுத்து போட்டிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதும் அந்த வீட்டை காலி பண்ணிடுவேன். ஆமா ஆமா, 3 மாசம் வாடகை பாக்கி போட்டிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதும் நீ எனக்கு புருஷன் ஆயிருவீர்களா? அப்ப அந்த வாடகை நீர் தான் கொடுக்கணும்.
சரியான பண பேய்.
என்னதோ சொல்லிட்டு போனீரு, என்னது?
அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா, நீ போயிட்டு வா. நீ கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்க வந்து நல்லா கூத்தடி.
கல்யாணம் எல்லாம் முடியட்டும், கூத்தடிக்கிறேன். உன்னையும் உன் தம்பியும் சேர்த்தடிக்கிறேன். சரவணன் வாங்க வெளியே. ஐ, இப்பெல்லாம் சர்க்கஸ் வீட்லயே கொண்டு வந்து காட்டுறாங்களா? ஓடு ஓடு ஓடு, ஆடுறாராமா ஆடுறாராமா ஓடுறாராமா.
ஏய் என்னது பணத்தை தூக்கிட்டு வந்து நிக்க?
வாய கழுவுங்க, எங்க அப்பா இன்னும் சாவல, அவர் உயிரோட தான் இருக்காரு. ஏம்மா யார் நீ இங்க வந்து வித்த காட்டுத? அவரை தூக்கிட்டு ஓடு பாப்போம். டிங் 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 ஓடு. ஏய் கிழவி வாய மூடு. அப்பல கிழவி கிழமினா பல்ல பாத்து போடுவோம் பாத்துக்க.
வீட்டை விட்டு வெளியே போ நாயே.
காயு என்னாச்சு?
காய் காயும் பரவிவளா காய் பேய் மாதிரி இருக்கா?
தம்பி நீ அவட்ட பேசுனா நான் உன் மோரையிலே முழிக்க மாட்டேன்.
சும்மா இருக்கா? அவ என்ன நிலைமையில வந்து நிக்கா? எப்படி நிக்கா?
சரவணன், யார் அந்த பிள்ளை? தலையில ஒரு கலவனை வச்சுட்டு நிக்கா, சர்க்கஸ்காரி. சரவணன், நான் 2 நாள் முன்னாடி உங்க அக்கா கிட்ட வந்து எங்க அப்பாக்கு ஆபரேஷன் பண்ணணும், உயிருக்கு ஆபத்தா இருக்காரு, 1 லட்சம் ரூபாய் கடனா கொடுங்க, நான் வேலைக்கு போய் தாரேன்னு தான் கேட்டேன். என்னைய மிதிச்சு விரட்டிட்டாங்க. இப்படி ஒரு மனசாட்சி இல்லாதவங்களை நான் பார்த்ததே இல்லை. அதான் எங்க அப்பாவை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
ஐயோ காயு, என்ன சொல்ற? என்னாச்சு மாமா, உங்களுக்கு என்னாச்சு?
மாமா மண்ணங்கட்டியா, நீ அவளை கல்யாணம் முடிச்சாதானே அவன் உனக்கு மாமா. கல்யாணம் முடிக்காம எப்படி மாமா ஆக முடியும்?
என்னது இந்த முட்டை கண்ணி தான் இவரை ஏமாத்திட்டு ஓடைக்கு போனவளா? ஏய் வெளிய போட்டி.
இங்க இரு குள்ளி, அவ மேல கையை வச்சனா கையை பிச்சை எரிஞ்சிருவேன் பத்துக்க.
ராசையா, என்னைய பத்தி இப்படி பேசிட்டீங்க?
நான் உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அதுக்குன்னு உதவின்னு வந்தவங்களை ஏதாவது கஷ்டப்படுத்துனீங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் வச்சு பார்க்க மாட்டேன்.
மைனியோ, என்ன நடக்குங்க? யார் இவ முட்டைக்கண்ணி?
நாத்தனாரே நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இருமா, நானும் இங்க கடுப்புல இருக்கேன்.
வா காயு வா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து நான் பணம் கட்டுறேன், நீ வா. ஏன் இப்படி மண்டையில வச்சுக்கிட்டு இருக்க? நீ என்னத்துக்கு ஆவடியே குட்டி ஒன்று இருக்க.
வேற என்ன பண்ண? எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு எனக்கு வழி தெரியல, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன் ஆஸ்பத்திரியில இருந்து. என்னங்க ரெண்டு பேரும் படம் காட்டிட்டு இருக்கியோ?
குள்ளி, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, ஓடிரு.
மைனி என்னை பத்தி குள்ளி குள்ளிங்காரு, என்னது இது புதுசா? எவ்வளோ ஒருத்தைய பார்த்துட்டு என்ன நடக்குது இந்த வீட்டுல?
ஏம்மா நீ கொஞ்சம் சும்மா இருமா. என் தம்பி நீ ஏதாவது உதவி பண்ணனா நான் உன்னை சும்மா விட்டு வைக்க மாட்டேன்.
காயு நீ வா, அவரை முதல்ல இறக்கி விடு.
அப்ப பாத்து போங்க.
செவனை நான் ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தவனை தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு பாடா படுத்துதாவோப்பா, ஒரு ஆபரேஷன் பண்ணி விடுங்க.
வேகமா போ, ஜீப் எடுத்துட்டு போலாம்.
சீப்ல போறீரா ஜோடியாவ கூட? ராசையா நில்லுங்க. மைனியோ என்ன இதெல்லாம்?
நீ பொறுமையா இரு நாத்தனாரே, கல்யாணம் கண்டிப்பா உன்னை பண்ணிக்கிறேன்ட்டான். கல்யாணம் முடியட்டும், இவளை அந்த ஊரை விட்டே துரத்திடுறேன்.
ஊரை விட்டு சரி, உலகத்தை விட்டு சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்க. எனக்குலாம் இந்த மாதிரி இருந்தா பிடிக்காது. புதுசு புதுசா வெள்ளிகள் வராங்கப்ப நமக்கு அதுக்குள்ள சீ.
நீயே எனக்கு பெரிய வெள்ளி தான், உனக்கு ஒரு வெள்ளியா? இரு, முதல்ல அவ கதையை முடிச்சுட்டு வாங்க, கதைக்கு வரேன்.
இந்த காயத்ரி ஊர்ல இருக்கிற வரைக்கும் இவன் அவளுக்கு உதவி சேரேன் அது சேரேன் இது சேரேன்னு பண்ணிட்டு இருப்பான். முதல்ல இவளையும் அவங்க அப்பனையும் ஊரோடி அடிச்சு துரத்தி விரட்டணும். எம்மா ரொம்ப வேக்குதுமா, காத்தும் வரமாட்டுக்கு ஒன்றும் வரமாட்டுக்கு, வீட்டுக்குள்ள இருக்கவே முடியலம்மா, என் மூஞ்செல்லாம் எரியுதுமா.
ஆமாம்மா, நான் வேற அடுத்த மாசம் காலேஜ் சேர போறேன். மூஞ்சி போற வேக்கூரோடி போனா எல்லா பயவுலும் என்ன நினைப்பாளுவோ? பயலுவ என்ன நினைச்சா நமக்கு நட்டி? பயலுவ நம்ம பிள்ளைகளோட அப்படி சொன்னேன். எல்லா பிள்ளைகளும் என் மூஞ்சி என்ன நினைக்க? ஏற்கனவே என் மண்டை பங்களா நாய் மாதிரி இருக்கு.
கடவுள் கொடுத்த முடி அப்படிலாம் குறை சொல்லக்கூடாது. நமக்கு என்ன உண்டோ அதை வச்சு நம்ம அலங்கரிச்சுக்கிடணும்.
உனக்கு என்ன நல்லா அழகா முன்னாடி ரெண்டு முடியை விட்டு பன் கொண்டை போட்டு வச்சிருக்க. எனக்கு அப்படியா? நான் எப்பவுமே பரட்டையா தெரியுறேன்.
ஏட்டி ஒரு கொண்டை கிண்டே கெட்டிட்டு உட்கார, உன்னை யார் பரட்டையா தெரிய சொன்னா? எப்பா காத்தே வரமாட்டேக்கு, பியானு சுத்துதா இல்லையானே தெரியல. ஏம்மா ஒரு ஏசி வாங்கி மாட்டிடுவோமா காலில், சூப்பரா இருக்குமா, எல்லாரும் காலிலே படுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு பெட்ரூம்லையாட்டும் ஒரு ஏசி வாங்கி மாட்டுவோமாம்மா.
ஆமா ஏசி ஒரு டேபிள் ஃபேன் வாங்கி கேட்டதுக்கே உங்க அப்பா கடந்து காலு காலுன்னு கத்துட்டாரு. ஏசி எங்கட்டி வாங்க போட்டி.
எம்மா துட்டுலாம் ஃபுல்லாலாம் கொடுக்க வேண்டாம்மா, இன்ஸ்டால்மெண்ட்ல கெட்டினாலே போதும். மாதம் 2000 3000 சொல்லுவாவோ, அது மாதிரி கெட்டினாலே போதுமா. அழகா ஏசி வாங்கி மாட்டலாம், இருக்கவே முடியலம்மா.
மாசம் மாசம் கெட்டி கழிச்சிடலாமோ? அப்ப அந்த மனசுண்ட ஒரு ஏசி வாங்கி கேட்கலாமே, நல்லா குளுகுளுன்னு இருக்கும். எத்தனை வாட்டி சவுளி கடை நான் கடை எல்லாம் உட்காந்துட்டு வெளியே வர மனசே வராது. ஏமா அப்பா வரத நேரம் தான் நைஸா கேட்போம்.
என்ன குடும்பமே மீட்டிங் போட்டு அடக்கு?
ஆமா சும்மா உட்காந்து பேசதும். சரி சோபால இருங்க, காப்பி கொண்டாரேன்.
சோபால எங்க இருக்க? இதில் உட்காருவோம், பிள்ளைகளோட தரையில் உட்காருவோம். கீழேயாவது கொஞ்சம் குளிர்ந்தாப்புல இருக்கு. சோபா சூடு.
ஆமாங்க, வீடு பூரா ஒரே வெக்கடிக்கு ஒரே சூடு தாங்க முடியலங்க. அதான் அந்த பிள்ளைகளெல்லாம் என்ன செய்யலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்ன செய்ய முடியும், வெயில் காலம் முடித மட்டும் அப்படிதான் இருக்கும். மாடியில் போய் நல்லா தண்ணி ஊற்றி விடுங்க பிள்ளைகளா, சூடெல்லாம் இறங்கி நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
அதெல்லாம் ரொம்ப நேரம் நிற்காதுப்பா, ஏசி வாங்கி கொடுப்பா.
ஏசியா? என் அம்மா 40,000 30,000 50,000லாம் போட்டு வச்சிருக்கான். ஏசிக்கு நான் எங்கே போட்டும்?
இப்ப எல்லாரும் இப்ப ஏசி தான் வாங்குதாங்க. இப்ப இந்த வாட்டி வெயில் ரொம்ப அதிகமா இருக்குப்பா.
ஆமாங்க, நானே இந்த கல்யாண பத்திரிக்கை வச்சு விசிறிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வெயில் தாங்க முடியாது, ஒரு ஏசி எடுத்து கொடுங்க.
என்ன விளையாடுதில்ல? ஏசி விலை கூட, அதை வாங்கணும், அதை மாட்டணும். கரண்ட் பில் எவன் கட்டுவான்?
எங்க இந்த வெயில் காலம் முடிய வரைக்கும் ஒரு மாசம் மட்டும் நாங்க போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நாங்க அதை போடவே மாட்டோம். நீங்க வேணாலும் டெய்லி இருந்துட்டு பாருங்க.
முதல்ல அப்படித்தான் சொல்லுவோம், அப்புறம் அதை சொகுசுக்கு அதிலேயே கிடக்கணும் போல இருக்கும். யாத்தாடி எங்கள் ஆபீஸில் மகாலிங்கம் அப்படிதானே வாங்கி வீட்டில் பிள்ளைகளும் எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி பிள்ளைகளும் அவன் இல்லாத நேரம் ஏசியே போட்டு தூங்குதாவலாம். 10,000 ரூபா கட்டியிருக்கான் கரண்ட் பில்லு.
ஏங்க நான் எப்படி சிக்கனமா இருப்பேன் என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதா? இவளுக்கு அப்படி ஏதாவது பண்ணாலும்னா மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடுவேன். ஒரு மாசத்துக்கு மட்டும் வாங்கிட்டாங்களே.
என்ன பங்கூசு, நீயும் இவளுக்கு கூட சேர்ந்துக்கிட்ட உனக்கு இந்த ஆடம்பரமே பிடிக்காத.
ஆடம்பரம் பிடிக்காதுதான், ஆனா அதுக்குன்னு இப்படியே சூட்டுக்குள்ள இருக்க முடியாதுலாங்க. கொஞ்சம் பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்க.
சரி, அப்போ சாயந்தரம் எல்லாம் கிளம்பிருங்கோ. ஒரு நல்ல ஏசி கடையாக போய் பார்த்து வாங்குவோம். முழு பைசாலாம் என்கிட்ட கிடையாது, கடனுக்கு தான் போட்டு எடுக்கணும் சொல்லிவிட்டேன்.
அதெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுப்பாங்கப்பா, எடுத்துக்கலாம். சரிங்க, அப்ப சாயந்தரம் நெட்டவள்ளி கீதா எல்லாத்தையும் கூட்டு வச்சிருக்க. அவளுக்கு நல்லா கரெக்டா நல்லா பேசுவாளுவோ, விலைகளையே குறைச்சி பேசுவாளுவோ. அவளை கூட்டு போய் ஒரு ஏசி எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ சரி சரி சரி, காப்பி கொண்டா.
ஆ, நல்ல திக்கா சூப்பரா உங்களுக்கு காபி போட்டு வச்சிருக்கேன், தாரேன்.
ஆ ஆ ஏதாவது வாங்கி கொடுக்கணும் மட்டும் நல்லா சூடாக திக்கான காப்பி, இல்லைன்னா தண்ணி காப்பியா?
டூர் டூருன்னு டூரை முடிச்சாச்சு. சரி வாங்க நம்ம பொழப்ப பார்ப்போம்.
இன்னைக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு நாளைக்கு ஏதாவது கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கணும்க்கா. எம்மா எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன்.
போவோம் போவோம், அதில் பைசா வேண்டாமா? போய் நல்ல நாலு ஊர்ல போய் வித்துட்டு கொஞ்சம் காசு சேர்த்துட்டு நாளைக்கு ஊருக்கு போவோம், கோயிலுக்கு போவோம். ஊருகா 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 பாவக்கா ஊருகா.
ஒரு மழைகளை வந்தால் நல்லா இருக்கும். ஊரில் ஒரே வெயில் போட்டு சாவடிக்கி.
அது நம்ம வண்டி பாரு, டாப் இல்லாத வண்டி, வெயில் மண்டே புழக்கு.
எட்டி சாயந்தரம் ஏசி பக்கம் போகணுன்னா எங்கள் வீட்டில் ஏசி வாங்கி மாட்ட போறேன்ட்டு எல்லாரும் வந்துருங்க. நல்ல ஏசியை பார்த்து சொல்லுங்கட்டி.
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா, சாயந்தரம் போயிருவோம். எங்கள் வீட்லேயும் ஒன்று மாட்டினா நல்லா தான் இருக்கும்.
ஏசி மாட்டுறதெல்லாம் இருக்கட்டும், என்ன செய்ய, நல்ல மரம் வச்சிருந்தா இந்த பிரச்சனையே இருக்காது. வீட்டுக்கு ஒரு மரம் வச்சிருந்தோம்னா ஏசியே தேவையில்லை. எங்க யார் கேட்காவோ இருக்கிற மரத்தை வெட்டி போட்டுட்டு அதுல செட்டை போடவும் அதை போடவும் இதை போடவுமா வீட்டை கெட்டவுமா இருக்கியோ. இனிமையாட்டும் வீட்டுக்கு ஒரு மரம் வைங்கட்டி, அப்பதான் குளு குளுன்னு இருக்க முடியும்.
ஒரு மரம் வளர்ந்து வர்றதுக்கு 4-5 வருஷம் ஆகும். அந்த 5 வருஷம் வெயிலும் எங்கே தாங்க முடியும்? ஏசி தான் வாங்கி மாட்டணும்.
நம்ம பிள்ளைகளாவது இயற்கை காத்தோட்டி சந்தோஷமா இருக்கட்டும். மரத்தை வச்சு விடுங்க. வீட்டுக்கு ஒரு வேப்ப மரமோ ஏதாட்டும் ஒரு மரத்தை வச்சு விடுங்க. நல்ல காத்தை தரும். ஏசி கீசி வாங்க வேண்டாம். கரண்ட் பில்லும் மிச்சம். நல்லா இருக்கலாம். தேவையில்லாம எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டு மொட்டையா கிடக்கு தெருவே. ஆமா சுந்தரி சொல்றது கரெக்டு தான். வீட்டுக்கு ஒரு மரத்தை வச்சு விடுங்க. நீ வர பிள்ளைகளாவது சந்தோஷமா காத்தோட இருக்கட்டும். சரி நம்ம விற்போம். ஊர்கா ஊர்காய்.